Hi friends, welcome to SaraSaraSara Sangamam. இந்த சேனல் மூலமாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that எங்களோட அடுத்தடுத்த பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஒரு சில நேரங்களில் நமக்கு அது ரொம்ப சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் கூட தந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறா, சர்வராக வேலை செய்கிறா. அங்கே கிடைக்கிற சம்பளத்தை வாங்கி தனக்கு தேவையான விஷயங்களை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அவள் வந்து வாங்கி வச்சுக்கிறா. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா அவளோட சம்பளத்தை அவளால் முழுசும் எடுத்துக்கவும் முடியாது. ஏன்னா ஃபேமிலியும் அவள் தான் பார்த்துக்கணும். அவளோட அப்பா அம்மா தம்பிங்க எல்லாரையும் வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் அவளுக்கு. ஸோ அதையும் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து வச்சு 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 ஒரு சின்ன சின்ன விஷயங்களா வாங்குறது அப்படின்ற மாதிரி அவள் அவளோட லைஃப்பை பிளான் பண்ணிட்டு வரா. அப்போது இப்போதைய அவளோட டார்கெட் என்ன அப்படின்னா, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்றதுக்காக டெய்லி 100 ரூபாய் அப்படின்ற மாதிரி ஏதோ எடுத்து கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சு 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 அந்த வாஷிங் மிஷினுக்காக இவ சேர்த்து வச்சுட்டே வரா. ஒரு வயதான தம்பதி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. மெனு கார்டை வாங்குறாங்க. வாங்கி பார்த்துட்டு ஒன்று ஒன்றா கேட்டு இவகிட்ட ஒன்று ஒன்றுக்கும் ரேட் கேட்குறாங்க. இது என்ன என்ன விலை, இதுக்கு எவ்வளவு, இந்த தோசைனா எவ்வளோ ரேட்டு, காஃபினா எவ்வளோ ரேட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிவிட்டு சரி இல்லை வேண்டாம் அப்படி இப்படியே தள்ளி தள்ளி விட்டுறாங்க. அப்போ இவ வந்து கேட்குறா, என்னம்மா விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை விலை குறைஞ்சதா இந்த ஹோட்டலில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு கேட்டால், இல்லை எங்ககிட்ட கொஞ்சம் அமௌண்ட்டு தான் இருக்குது, அதனால தான் நாங்கள் அதுக்குள்ளே நாங்கள் சாப்பிட்ணுன்றதுக்காக இந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா சாப்பிடுங்க, நான் வந்து எங்கள் முதலாளிகிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் வாங்கி தரேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு என்ன பண்ணுறா அப்படின்னா, அவங்களுக்கு தேவையானதை அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி அவங்கள சாப்பிட வைக்கிறா. அப்போ இந்த முதலாளிகிட்ட போய் சொல்கிறா, இந்த மாதிரி ரொம்ப வயதானவங்களாக இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு வந்துட்டு கையில் பைசா இல்லாததுனால அவங்க எது சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டு என்கிட்ட இது பண்ணிகிட்டு இருக்காங்க, ரொம்ப பாவமாக இருக்குது, அவங்களுக்கு நான் இதை கொடுக்குறேன், நீங்கள் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி அந்த முதலாளி வந்து அவளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவள் வந்து டெய்லி ஒரு 100 ரூபாய் வந்து அவளோட வாஷிங் மிஷின் வாங்குறதுக்காக சேர்த்து வச்சிட்டு இருக்கா. அப்போ இவளுக்கு மனசு கேட்கல. சரி முதலாளி வந்து அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டாங்க, அப்புறம் ஃபர்தராக அவங்க கையில் காசு இல்லையேன்னு சொல்லிட்டு இவா டெய்லி யூஸ் பண்ணுற அந்த சேமித்து வைக்கிற அந்த 100 ரூபாயை எடுத்து அந்த வயதான தம்பதிகள்கிட்ட கொடுத்து, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் எப்போ வேணால் இங்கே சாப்பிட வாங்க, பட் இந்த ரூபாயை வந்து உங்கள் செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 100 ரூபாயை அவங்ககிட்ட கொடுத்து அனுப்புகிறோம். கொடுத்து அனுப்பும்போது இவளுக்கு மனசில் ஒரு கஷ்டம் இல்லையா, ஏன்னா நம்ம வாஷிங் மிஷினுக்காக டெய்லி 100 ரூபாய் சேர்த்துட்ருக்கோம், இன்றைக்கி அந்த ரூபாய் வந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு போகாது, ஸோ அதனால் வந்து அது கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டம் தான். ஆனாலும் இந்த 100 ரூபாயை கொடுத்த உடனே அந்த வயதான தம்பதிகளோட முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்த்தப்போ இவளுக்கு அது வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்மளால் கூட ஒரு நல்ல விஷயம் பண்ண முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி இவ வந்து அது வந்து இவளுக்கு நிறைய ஒரு ஆத்ம திருப்தியை கொடுத்தது.
இந்த வருத்தத்தோடையும் சந்தோஷமான மனநிலையோடும் இவ வீட்டுக்கு வர்றதுக்கு கிளம்புறான். அப்போ அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க, நீ என்ன பண்ண, எல்லா மீடியா மக்களும் உன்னை வந்து இன்டர்வியூ கேட்கணும்னு சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவா உங்கள் பிள்ளையா அப்படியெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சர்வெண்ட் வந்து அந்த வயசான தம்பதிகளுக்கு இவ்வளோ பண்ணும்போது அந்த ஹோட்டல்லே ஒரு மீடியா பர்சன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. அவர் இவ்வளோத்தையும் கவனிச்சுட்டு போய் அவங்க முதலாளிகிட்ட பேசுகிறப்போ அந்த முதலாளிக்கு வந்து இவளோட ஸ்டேட்டஸ் தெரியும், இவளோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் தெரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் அவருக்கு தெரிஞ்சதுனால அவர் என்ன பண்ணுறாரு, இவ்வளோ பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் அந்த மீடியா பர்சன்ட்டு சொன்ன உடனே இந்த மீடியா பர்சன் அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே உடனே அவளுக்கு வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து அவங்களுக்கு வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. மீடியாவில் வந்து ஃப்ளாஷ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்துட்டு அவளோட கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து கூட வந்து இப்படி ஒரு வயதான தம்பதிகளுக்கு உதவுனாங்க, ஸோ அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ வந்து வேர்ல்டு லெவல் ஃபேமஸ் ஆகிடுறான். அந்த பொண்ணு இந்த ஹெல்ப்பை அவங்களுக்கு செய்யும்போது இவ்வளோ பெரிய ஃபேம் பின்னாடி வரும்னு நினச்சி இல்லை எதிர்பார்த்து அதை செய்யலை. தன்னால் முடிஞ்சதை தனக்கிட்ட இருந்ததை வச்சு அவங்களுக்கு செய்யணுமேன்னு சொல்லி மனமுவந்து செய்ததுனால அவளுக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட்லாம் கிடச்சிது, நல்ல ஒரு ஃபேம்லாம் கிடச்சிது. சில நேரங்களில் நம்மளை வருத்தி ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது அந்த உதவியை பெற்றுக்கொண்டவங்களோட முகத்தில் பூத்த புன்னகையை பார்த்து நம்ம ரொம்ப மனம் மகிழ்ந்திருப்போம். அந்த மாதிரியான தருணங்கள் நிறைய நமக்கு நடந்திருக்கும். அப்படி ஒரு தருணங்களை நீங்கள் கடந்து வந்திருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from Mahi.